ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெக்கேஷனுக்காக நம்ம வந்திருக்கிற இடம் எதுன்னு தெரியுதா உங்களுக்கு? சுவிட்சர்லாண்ட் தாங்க வந்திருக்கோம். இங்கே வெகிஸ் அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ இது பக்கத்தில் என்னெல்லாம் இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக அப்படியே ரோட்டில் சும்மா நடந்து போயிட்டுருந்தோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே எங்கேயுமே ஆளுங்களையே பார்க்க முடியாது. ரொம்ப அமைதியாக இருந்தது இந்த ஊர். வண்டி சத்தம் கூட அதிகமாக கிடையாது. வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன சேப்பல் ஒன்று பார்த்தோம். இது செவன்டீன் நைன்டி ஃபைவ்ல பில்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. ரொம்ப சின்னதாக இருந்தாலும் உள்ளே போனோன்னா நல்ல ஒரு அமைதி. இது இந்த சேப்பலில் மட்டும் கிடையாதுங்க, இந்த ஊரில் எங்கே போனாலும் அமைதியாக தான் இருக்குது. சிட்டிக்குள்ளே போனீங்கன்னா மட்டும்தான் ஆளை பார்க்க முடியும், வண்டிங்களையும் பார்க்க முடியும். மற்றபடி எல்லா இடமுமே ரொம்ப அப்படியே பசுமையாக பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போனோம் அப்படின்னா ரிகி அப்படிங்கிற மவுண்டெயின் இருக்குது. இந்த மவுண்டைன் மேலே போகிறதுக்கு கேபிள் கார் இருக்குது. அப்படி இல்லைன்னா மவுண்டைன் மேலே போகிறதுக்குன்னே தனியாக ஒரு ட்ரெயின் இருக்குது. ஒரு சில பேர் இது மேலே ஹைக் பண்ணியும் போவாங்க. நாங்கள் ஆல்ரெடி நேற்று ட்ரெயினில் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டோம். அதனால் இன்றைக்கி ஹைக் பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக கிளம்பிட்டோம். இந்த மவுண்டெயினோட பாதி தூரம் வரைக்கும் கேபிள் காரில் போயிட்டு அதுக்கப்புறம் ஹைக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கேபிள் கார் ஏறுறதுக்காக போயிட்டுருந்தோம். ஒரு வழியாக நம்ம கேபிள் கார் ஏறக்கூடிய இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். இதோ மேலே போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, இந்த கேபிள் கார் பிடிக்கிறதுக்காக தான் நம்ம போயிட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இந்த ஊரில் எங்கே பார்த்தீங்கனாலுமே இப்படி தான் அமைதியாக இருக்குது. நம்ம ரொம்ப ஒரு க்ரௌடாக பிஸியாக இருக்க சிட்டியில் இருந்துட்டு இந்த மாதிரி இடத்துக்கு வந்தோம்னா இங்கேருந்து வெளியில் போகிறதுக்கு நம்மளுக்கு மனசே வராதுங்க. இங்கே இருக்கிற மக்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. நல் காலியாக இருக்கிற இந்த ரோட்டில் இந்த மோட்டார் பைக்கில் ஒரு ரைடு போனால் எப்படி இருக்கும். இப்போ நாங்கள் கேபிள் காரில் ஏறியாச்சு. மேலேருந்து தான் இந்த வியூ பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிளாஸ் வழியாக எடுத்ததுனால அந்தளவுக்கு க்ளீனாக இருக்காது, பார்க்குறதுக்கு கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்கும். இங்கே எங்கே பார்த்தீங்கனாலுமே மவுண்டைன், லேக், அதை சுற்றி சின்னதாக ஒரு வில்லேஜ் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
Grindelwald Trail.
இப்போ இந்த ஹைக்கை Continue பண்ணுறதுக்கான ரூட் எப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த மேப்பில் பார்த்துட்டு இருந்தோம்.
Okay.
நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல வியூ இப்படி தான் இருந்தது. இந்த ட்ரிப்போட கண்டினியூ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.